பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 17 முதல் 18 வரை. இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த நாளில் உங்களை தேடி வந்திருக்கின்றார். நற்கருணை நாதராக நமது நடுவில் இருக்கின்றார். உண்மையுள்ள தெய்வமாக இருந்து உங்களை உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ உங்களை நாடி வந்திருக்கின்றார். எனவே உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய வீட்டிலும் அவருக்கு இடம் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு காரியம், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுவது நல்லது என்று அவர் சொல்லுகின்றார். நன்றி கூறுவது எப்படி என்று நாம் ஒரு கேள்வியை கூட நாம் எழுப்பலாம். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு பெரிய ஒரு சிக்கலான ஒரு காரியமாக இருக்கின்றது. எப்படி நான் எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்ல முடியும்? நான் அழுது கொண்டு இருக்கின்றேன். அந்த நேரத்தில் நான் எப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து ஆண்டவரே நான் அழுவதற்காக நன்றி என்று சொல்ல முடியும்? நான் வேதனையோடு இருக்கின்றேன், ஆண்டவரே இந்த வேதனைக்காக நன்றி என்று நான் எப்படி சொல்ல முடியும்? நான் இந்த நாளில் துயரத்தோடு இருக்கின்றேன், ஆண்டவரே இந்த துயரத்திற்காக நன்றி என்று எப்படி நான் ஆண்டவரிடம் சொல்ல முடியும் என்று நீங்கள் கேள்விகளை எழுப்பலாம். அன்பார்ந்தவர்களே, புனிதர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாசித்து பாருங்கள். வேதனையோடு இருந்த புனிதர்கள் எல்லோரும் செய்த ஒரு காரியம், தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து கஷ்டங்களையும் கண்ணீரையும் வேதனையும் துன்பங்களையும் துயரங்களையும் ஆண்டவருடைய பொற்பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவேதான் அவருடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் அதை தாங்கிக் கொள்வார் என்கின்ற ஒரு விசுவாசமும் நம்பிக்கையும் அவர்களுக்குள் இருந்தது. அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் புனிதராக புனிதையாக இந்த உலகத்திலே உயர்த்தப்பட்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்கள் கேள்விப்பட்டு இருக்கலாம், மரிய வால்டேட்டா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி, அவர் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அது 5 பிரிவுகளாக 5 புத்தகங்களாக வெளியிடப்பட்டு இருக்கின்றன. ஆங்கிலத்தில் இருக்கின்றன, தமிழிலும் இருக்கின்றன.
அந்த புத்தகத்தின் பெயர் போயம் ஆஃப் மேன் காட் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆங்கிலத்திலே கடவுள் மனிதர் காவியம் என்று தமிழிலும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுக்கு அந்த புத்தகம் கிடைத்தால் கண்டிப்பாக வாசியுங்கள். அந்த சகோதரி, அந்த மரிய வால்டேட்டா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அந்த நேரத்திலே ஒரு சகோதரன் அவருடைய அழகை பார்த்து மயங்கி அவருக்கு பின்னால் வருகிறார். ஒவ்வொரு நாளும் அந்த சகோதரி வெளியிலே கடந்து செல்லும் பொழுது அவரை தொந்தரவு செய்கின்றார், அவரை காதலிக்கும்படியாக சொல்லுகின்றார். அந்த சகோதரி விட்டு கொடுக்கவே இல்லை. கடைசியாக அந்த சகோதரனுக்கு கோபம் வந்து என்ன செய்தான் தெரியுமா? ஒரு இரும்பு பைப்பை எடுத்து, ஒரு இரும்பை எடுத்து அந்த சகோதரியுடைய முதுகை அடித்து அவன் உடைத்து விட்டான். அந்த முதுகெலும்பு உடைந்து விட்டது. அந்த சகோதரி படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள். படுத்த படுக்கையாய் இருந்த அந்த சகோதரி மரிய வால்டேட்டா என்று சொல்லக்கூடியவர் 38 வருடங்களாக படுக்கையில் இருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஜெபமாலை சொல்லி ஜெபித்து கொண்டு இருந்தாராம். ஆம் அன்பார்ந்தவர்களே, அவர் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க அன்னை மரியாள் அவருக்கு தரிசனமாகி அந்த 5 புத்தகத்தையும் எழுதக்கூடிய அந்த அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுத்திருந்தார். அந்த 5 புத்தகங்களையும் வாசித்தீர்கள் என்றால் அது பைபிளில் சொல்லப்படாத மறை உண்மைகள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டார், எவ்வாறு இந்த உலகத்தில் வேதனை அடைந்தார், அவருக்கு நடத்தப்பட்ட விதங்கள் என்ன, அந்த கொடுமைகள் என்ன என்பதை அன்னை மரியாள் வெளிப்படுத்தி அவர் அந்த புத்தகமாக எழுதியிருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அவர் செய்த காரியம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாராம். உங்களால் அப்படி செய்ய முடியுமா? நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு கஷ்டம் வந்துவிட்டது என்றால், ஒரு தொந்தரவு வந்துவிட்டது என்றால், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு திருமண தடை வந்துவிட்டது என்றால், நம்முடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றால், உடனடியாக நான் கோயிலுக்கு போகின்றேன், நான் ஆண்டவரிடம் ஜெபிக்கின்றேன், குடும்ப ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கின்றேன், ஏன் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இப்படி இருக்கின்றது என்று சொல்லி ஆண்டவரை அநேக முறை நாம் பழித்துரைத்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எனவே தான் அந்த மரிய வால்டேட்டா புனிதையாக மாறினார்கள். நாம் இந்த உலகத்தில் இன்னும் பாவிகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த செய்தி உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் இது சமம்தான். எனவே அந்த கஷ்டங்கள் வரக்கூடிய வேளையிலே கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யாராவது உங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து சென்று, ஆண்டவரே, இந்த மனிதர் என்னை ஏமாற்றி விட்டார், அதற்காக உமக்கு நன்றி. இந்த மனிதரை என்னுடைய வாழ்க்கையில் இருந்து நீர் அப்புறப்படுத்தி விட்டீர், அதற்காக உமக்கு நன்றி என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். ஒரு வேதனை வந்துவிட்டால், ஒரு நோய் வந்துவிட்டது என்றால் நீங்கள் ஆண்டவரிடம் போய் ஜெபித்து பாருங்கள்.
ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். உங்களோடு கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். சாவின் விளிம்பில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆஸ்பத்திரிக்கு போகக்கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதையெல்லாம் நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். திருப்பாடல்கள் 95வது அதிகாரம் 2வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம் என்று அழகாக தாவீது சொல்லுகின்றார். எனவே ஆண்டவர் நம்மை படைத்திருக்கின்றார், நமக்கு எல்லாவித ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கின்றார். அதன் சில நேரங்களில் துன்பங்களும் நமக்கு வருகின்றன. எனவே அதற்காக நாம் நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், நல்ல ஒரு முக அழகை கொடுத்திருக்கின்றார், கேட்பதற்கு செவியை கொடுத்திருக்கின்றார், உண்பதற்கு வாயை கொடுத்திருக்கின்றார், சுவைப்பதற்கு நாக்கை கொடுத்திருக்கின்றார், நல்ல கை கால்களை ஒப்பு கொடுத்து தந்திருக்கின்றார், நல்ல ஒரு சிந்தனையை கொடுத்திருக்கின்றார், நல்ல அழகான கண்களை கொடுத்திருக்கின்றார். இவைகளையெல்லாம் நினைத்து நாம் நன்றி செலுத்த வேண்டும். இவைகள் இல்லாமல் எவ்வளவோ மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களும் சந்தோஷமாதானே இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் 50:14 சொல்லப்பட்டு இருக்கிறது போல கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள். எப்பொழுதும் கடவுளுக்கு நன்றி பலி செலுத்தக்கூடியவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் மாற முடியும். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால், நீங்கள் நல்லதையே நினைத்தால் உண்மையிலே நன்றி சொல்லி ஜெபிக்க முடியும். எனவே இந்த நாளில் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நாளை பயன்படுத்தி ஆண்டவருக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சிறிய காரியங்களாய் இருக்கலாம், பெரிய காரியங்களாய் இருக்கலாம், அதை நினைத்து நன்றி செலுத்தி ஆண்டவரிடம் ஜெபியுங்கள். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுவது எப்படி என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உமது வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, இதைத்தான் நீர் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் வழியாக நீர் வெளிப்படுத்திய திருவுளம் இதுதான் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். தொடர்ந்து நாங்கள் நன்றி உணர்வோடும் நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாகவும் இந்த உலகத்தில் மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய திட்டங்களை நிறைவேற்றி ஒவ்வொரு நாளும் தகப்பனே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். தகப்பனே, 2 கொரிந்தியர் 9:11 வாசிக்கின்றோமே, நீங்கள் எல்லா வகையிலும் செல்வர்களாகி வல்லமை மிகுந்தவர்களாய் விளங்குவீர்கள். இவ்வாறு எங்கள் பணி வாழ்வில் பலர் கடவுளுக்கு நன்றி செலுத்துவர் என்று. எனவே ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நினைத்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லி செபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, இந்த நேரத்தில் எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதித்ததற்காக நன்றியப்பா. அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவர்களை திடப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது அவர் தரும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.